வணக்கம். Manarkeni யில் TNPSC பொது தமிழில் TNPSC new syllabus வைஸில் அலகு 4ல் 10 கேள்விகள் தேர்வில் கேட்கப்படும்னு நியூ சிலபஸ் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. 8ஆம் வகுப்பு கலைச்சொற்கள் முழுவதும், ஆல்ரெடி 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு கலைச்சொற்கள் முழுவதும் நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும், பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒலிபிறப்பியல் ஆர்டிகல்ச்சரல் ஃபோனோட்டிக்ஸ், ஒலிபிறப்பியல் ஆர்டிகல்ச்சரல் ஃபோனோட்டிக்ஸ். உயிரொலி வவ்வல், உயிரொலி வவ்வல். மெய் ஒலி கான்சோனன்ட், மெய் ஒலி கான்சோனன்ட். கல்வெட்டு எபிகிராஃப், கல்வெட்டு எபிகிராஃப். மூக்கொலி நாசல் கன்சோனன்ட் சவுண்ட், மூக்கொலி நாசல் கன்சோனன்ட் சவுண்ட். அகராதியியல் லெக்சிகோகிராஃபி, அகராதியியல் லெக்சிகோகிராஃபி. சித்திர எழுத்து பிக்டோகிராஃப், சித்திர எழுத்து பிக்டோகிராஃப். ஒலியன் ஃபோனோமி, ஒலியன் ஃபோனோமி. பழங்குடியினர் ட்ரைபல்ஸ், பழங்குடியினர் ட்ரைபல்ஸ். மலைமுகடு ரிட்ஜ், மலைமுகடு ரிட்ஜ். சமவெளி பிளெயின், சமவெளி பிளெயின். வெட்டுக்கிளி லோக்கஸ்ட், வெட்டுக்கிளி லோக்கஸ்ட். பள்ளத்தாக்கு வேலி, பள்ளத்தாக்கு வேலி. சிறுத்தை லியோபார்ட், சிறுத்தை லியோபார்ட். புதர் திக்கெட், புதர் திக்கெட். மொட்டு பட், மொட்டு பட். நோய் டிசீஸ், நோய் டிசீஸ். பக்க விளைவு சைடு எஃபெக்ட், பக்க விளைவு சைடு எஃபெக்ட். நுண்ணுயிர் முறி ஆன்டிபயோட்டிக், நுண்ணுயிர் முறி ஆன்டிபயோட்டிக். மூலிகை ஹெர்ப்ஸ், மூலிகை ஹெர்ப்ஸ். சிறுதானியங்கள் மில்லட், சிறுதானியங்கள் மில்லட். மரபணு ஜீன், மரபணு ஜீன். பட்டய கணக்கர் ஆடிட்டர், பட்டய கணக்கர் ஆடிட்டர். ஒவ்வாமை அலர்ஜி, ஒவ்வாமை அலர்ஜி. நிறுத்தல் குறி பஞ்சுவேஷன், நிறுத்தல் குறி பஞ்சுவேஷன். திறமை டேலண்ட், திறமை டேலண்ட். மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன். அணிகலன் ஆர்னமெண்ட், அணிகலன் ஆர்னமெண்ட். விழிப்புணர்வு அவேர்னஸ், விழிப்புணர்வு அவேர்னஸ். சீர்திருத்தம் ரீஃபார்ம், சீர்திருத்தம் ரீஃபார்ம். கைவினைப் பொருட்கள் கிராஃப்ட், கைவினைப் பொருட்கள் கிராஃப்ட். பின்னுதல் கைட்னிங், பின்னுதல் கைட்னிங். புல்லாங்குழல் ஃப்ளூட், புல்லாங்குழல் ஃப்ளூட். கொம்பு ஹார்ன், கொம்பு ஹார்ன். முரசு ட்ரம், முரசு ட்ரம். கைவினைஞர் ஆர்டிஷியன், கைவினைஞர் ஆர்டிஷியன். கூடை முடைதல் பாஸ்கெட்ரி, கூடை முடைதல் பாஸ்கெட்ரி. சடங்கு ரிட், சடங்கு ரிட்.
நூல் த்ரெட். நூல் த்ரெட். பால் பண்ணை டைரி ஃபார்ம். பால் பண்ணை டைரி ஃபார்ம். தறி லூம். தறி லூம். சாயம் ஏற்றுதல் டையிங். சாயம் ஏற்றுதல் டையிங். தையல் ஸ்டிச். தையல் ஸ்டிச். தோல் பதனிடுதல் டேனிங். தோல் பதனிடுதல் டேனிங். ஆலை ஃபேக்டரி. ஆலை ஃபேக்டரி. ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ். ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ். குதிரை ஏற்றம் எக்யூஸ்ட்ரியன். குதிரை ஏற்றம் எக்யூஸ்ட்ரியன். முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர். முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர். ஆதரவு சப்போர்ட். ஆதரவு சப்போர்ட். தலைமை பண்பு லீடர்ஷிப். தலைமை பண்பு லீடர்ஷிப். கதாநாயகன் the hero. கதாநாயகன் the hero. வெற்றி விக்டரி. வெற்றி விக்டரி. வரி டாக்ஸ். வரி டாக்ஸ். சட்டமன்ற உறுப்பினர் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. சட்டமன்ற உறுப்பினர் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. தொண்டு சேரிட்டி. தொண்டு சேரிட்டி. பகுத்தறிவு ரேஷனல். பகுத்தறிவு ரேஷனல். நேர்மை இன்டெகிரிட்டி. நேர்மை இன்டெகிரிட்டி. தத்துவம் ஃபிலாசபி. தத்துவம் ஃபிலாசபி. ஞானி செயின்ட். ஞானி செயின்ட். சீர்திருத்தம் ரீஃபார்ம். சீர்திருத்தம் ரீஃபார்ம். குறிக்கோள் அப்ஜெக்டிவ். குறிக்கோள் அப்ஜெக்டிவ். முனைவர் பட்டம் டாக்டரேட். முனைவர் பட்டம் டாக்டரேட். பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி. பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி. அரசியல் அமைப்பு கான்ஸ்டியூஷன். அரசியலமைப்பு கான்ஸ்டியூஷன். நம்பிக்கை கான்ஃபிடென்ட். நம்பிக்கை கான்ஃபிடென்ட். இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங். இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங். ஒப்பந்தம் அக்ரிமெண்ட். ஒப்பந்தம் அக்ரிமெண்ட். வட்டமேசை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். வட்டமேசை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.